பிசாசு ரொம்ப பிடிக்கும்? ஆ, சத்தமே இல்லையே. பிசாசு எத்தனை பேருக்கு ரொம்ப பிடிக்கும்? அது நீங்க முதல்ல தான் சொல்லணும், உங்க காரியத்தை நீங்க சொல்லணும். எங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க, யாருக்கு தெரியும்? சொல்லுங்க, எத்தனை பேருக்கு பிசாசு ரொம்ப பிடிக்கும்? ஹலோ, ஆ, சத்தமே இல்லை. பிசாசு பிடிக்காதா? ஆனா பிசாசின் ஏஜென்ட்டுகளை பிடிக்கும் நமக்கு, அப்படிதானே? ஆ? தரித்திரம் என்பது ஒரு பிசாசின் ஏஜென்ட். சொல்ற புரியுதா? ஹலோ சொல்லுங்க. தரித்திரத்தில் நம்ம இருக்கிறோம்னா, கடன் பிரச்சனையில இருக்கிறோம்னா, நெருக்கத்தில் இருக்கிறோம்னா, ரெண்டு பிசாசின் ஏஜென்ட்டை பிடிச்சு வீட்டில் வச்சிருக்கோம்னு அர்த்தம். Do you understand what I am sharing? புரிஞ்சுச்சா? வாயினால பிசாசு பிடிக்காதுன்னு சொல்றோம், ஆனா என்ன செய்யறோம்? செயல்ல தரித்திரத்தின் ஆவியை வீட்டில் பிடிச்சி வச்சிருக்கோம். அண்டன் உள்ள அப்போ ஃபவுண்டர் யாருன்னா சாம் ஜெபத்திரன். எத்தனை பேர் தெரியும்? கொஞ்சம் கை வைத்துங்க. சாம் ஜெபத்திரன் யாருக்குமே தெரியாத? நிறைய பேருக்கு. பக்கத்து வீட்டுக்காரங்களே கை வைத்த மாட்டீங்களா? மறுதளிச்சு இல்லை. இந்த வீட்டுல இருந்து அடுத்த வீடு தான் அவங்க இருக்காங்க, அவங்க கூட கை வைத்த முடியாது. கொஞ்சம் யோசித்து தான் வைத்துறாங்க. சாம் ஜெபத்திரன் யாரு? உயிரோடு இருக்காரா, மரிச்சிட்டாரா? நிறைய டவுட் ஆகிட்டு நினைக்கிறேன். பரவாயில்ல. ஏலிம் சர்ச் இப்போ சென்னையில் இருக்கு, கோடம்பாக்கத்தில். அந்த அண்ணன்ட்ட நான் ஒரு ரெண்டு மூணு புக்ஸ் அந்த முன்னுரை எழுத கொடுத்தேன். விசுவாச அறிக்கை வெற்றியும் அப்படின்னு ஒரு புக்கு, தரித்திரத்தின் மீது வெற்றி. அந்த புக்கில் முதல்ல எழுதின தரித்திரம் பிசாசு கொண்டு வருகிறான், தரித்திரம் ஒரு ஆவி, இதை வைத்து தேவ ஜனங்களை பிசாசு மட்டம் தட்டுகிறான். நேற்று ஒரு பதினஞ்சு இருபது பேர் ஜோமன் வந்திருந்தாங்க. அவங்ககிட்ட சொன்னேன், நீங்க ஸ்கூல்ல இப்போ ஐம்பதாவது செலிப்ரேஷன், டுவெல்த்து முடிச்சவங்கெல்லாம் ஒரு முப்பத்தஞ்சாவது நாற்பதாவது செலிப்ரேஷன் பண்றீங்க. நீங்க ஒரு வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. நீங்க அப்போ அந்த ஃபெல்லோஷிப்புக்கு போவீங்களா? அந்த மீட்டிங் போவீங்களா? ஆ? ஆனா அதே இது நீங்க ஒரு வால்வோ கார் வச்சிருக்கீங்க, உங்க ஸ்டாண்டர்ட் பெரிய லெவலில் இருக்கு. அப்போ நீங்க எப்படி யோசிச்சு பாருங்க, யாரு அதுக்குள்ள ரொம்ப விருப்பப்பட்டு போவான்னு நினைக்கிறீங்க? ஆ சொல்லுங்க, யார் விருப்பப்பட்டு போவா? நீங்க என்ன அதை செலிப்ரேட் பண்ணலன்னு நினைக்கிறேன், அதனால உங்களுக்கு தெரியல. நீங்க வந்து பாருங்க, நல்ல லெவல்ல இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப ஈஸியா வருவாங்க. ஆனா காம்ப்ளெக்ஸ் தாழ்வு மனப்பான்மையில இருக்கிறவங்க அவங்க என்ன செய்வாங்கன்னா அங்க போறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. ஏன்னா ஐயோ நம்ம தரித்திரத்துல இருக்கிறோமே, நமக்கு சரியான ஒரு லைஃப் இல்லை. அப்போ தரித்திரம் என்பது ஒரு விரும்பத்தக்கதல்ல. தரித்திரம் ஆண்டவருடைய பிள்ளைங்க வெறுக்க வேண்டியது. ஆமேன்னு சொல்லுங்க. இன்னைக்கு பிசாசு என்ன சொல்றான்னா, ஆண்டவர் தரித்திரத்தை வைத்து தேவ ஜனத்தை என்ன செய்றாரு? புடமிடுறாரு. இது ஒரு பிசாசினுடைய பொய்.
உங்களை அவர் புடமிடுறதுக்கு நீங்க தானியேலும் இல்லை, யோபும் இல்லை, நீங்க சாதாரண ஒரு மனுஷன். முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஹல்லேலூயா. நீ யோபுன்னு நினைச்சீங்கன்னா ஒரு நாலாயிரம் கோடி சொத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க சொல்லுங்க நான் யோபுன்னு சொல்லுங்க, நான் ஒத்துக்கிடுறேன். தானியேல் வந்து நூத்தி இருபத்தி ஏழு தேசம், ஒரு தேசம் இல்லை, நூத்தி இருபத்தி ஏழு தேசத்துல ராஜாவுக்கு அடுத்தபடியான போஸ்டிங்ல இருக்கிறான். நீங்க என்னைக்காவது ஒரு தேசத்துல, ஏன் ஒரு idaiyangudi யில பிரசிடென்டா உங்களால மாற முடியுமா? ஒரு எம்எல்ஏவா மாற முடியுமா? இல்லை ஒரு மினிஸ்டரா? இன் ஃபியூச்சர் உங்க பிள்ளைங்க வரலாம், ஓகே வரணும், அதான் நம்ம விருப்பம். ஆனா இப்போ இல்லை, சரியா? இப்போ வாலியுமே இல்லையா? அப்போ ஆண்டவருடைய பிள்ளைங்க முதல்ல தரித்திரத்தை வெளுக்க பழக வேண்டும். ஹல்லேலூயா சொல்லுங்க. சத்தமே இல்லையா? ஏன்னா வாசிக்கலாமா? ரெண்டு கொரிந்தியர் எட்டு ஒன்பது சீக்கிரம் வாசிக்கமா. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே. இருநூத்தி ஐம்பத்தோராம் பக்கத்தை எல்லாரும் எடுங்க. இருநூத்தி ஐம்பத்தி ஒன்று, இருநூத்தி ஐம்பத்தி ஒன்று சொல்லுங்களா? சொல்லுங்களா? அண்ணாச்சிமார்களா? ஹலோ, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கவனிக்கணும். என்னம்மா எல்லாம் எடுத்துட்டீங்களா? பைபிள் எடுத்துட்டீங்களா? புதிய ஏற்பாட்டில் இரநூத்தி ஐம்பத்தொன்னாவது பக்கம். ஆ, ரெண்டு கொரிந்தியர் எட்டு ஒன்பது வாசிங்க, எல்லாரும் வாசிங்க. என்ன சத்தமே இல்லையே? இந்த சத்தம் காணாத. எல்லாம் சேர்ந்து வாசிப்போமா? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு. சரி, நம்ம கர்த்தருடைய விருப்பம் என்ன? நாம எல்லாம் எப்படி இருக்கணுமா? இயேசு கிறிஸ்து ஏன் சிலுவையில வெறுமையா பரிதாபமா தொங்குனார் தெரியுமா? சொல்லுங்க. நம்முடைய பாவத்தை சுமந்து தீர்க்க வெளிப்பட்டார், அது நமக்கு தெரியும், உண்மைதான். ஆனா அதே வேளையில நம்ம ஐஸ்வர்யவான்களாய் மாறுவது கர்த்தருடைய சித்தம். ஆமீன் சொல்லுங்க. நீங்க தரித்திரத்துல, கடன் பிரச்சனையில, கண்ணீர்ல இருப்பது தேவ சித்தம் அல்ல. அதான் நான் சொன்னேன், பிசாசு இன்னைக்கு நிறைய பேருக்கு பிடிச்சிருக்குது. வீட்டுக்குள்ளே தான் நம்ம உட்கார வச்சிருக்கிறோம். இன்னைக்கு அதை துரத்த போறோம், தரித்திரத்தின் ஆவியை. ஹல்லேலூயா.